வருடத்தில் ஒரு நாள் மருத்துவர் தேவைப்படலாம், வாழ்விலே ஒரு நாள் வக்கீல் தேவைப்படலாம். ஆனால் வாழும் வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவையும் நீங்கள் உண்ண உங்களுக்கு தேவைப்படுபவர் உழவன். பெரிய நஷ்டம் வரும் என தெரிந்தும் பொண்டாட்டி தாலியை அடகு வைத்து மானியத்தை நம்பாது மண்ணை நம்பி தொழில் செய்யும் ஒரே மனிதன் உழவன். 5000 கோடி கடன் வாங்கிய கடன்காரன்கள் சொகுசு விமானத்தில் சுற்றி திரிகிற போது கேவலம் டிராக்டருக்காக வாங்கிய 50,000 ரூபாய் கடனை கட்ட முடியாமல் செத்துப்போன கவரிமான் உழவன். அது ஏதோ கோழைத்தனத்தால் அல்ல, சொன்ன சொல்லை காக்க முடியாமல் போன வருத்தத்தில் உயிரை விட்டு பிரிகிறான் தமிழ் மண்ணின் உழவன். 1 கிலோ அரிசியை நாம் கடையில் வாங்க வேண்டும் என்று சொன்னால் 2 கிலோ நெல்லை இயந்திரத்தில் கொட்டினால்தான் அது 1 கிலோ அரிசியாக உருமாறும். 1 கிலோ அரிசி 60 ரூபாய். அப்படி என்றால் 2 கிலோ நெல்லை விவசாயியிடம் இருந்து என்ன விலைக்கு வாங்க வேண்டும்? எந்த விலைக்கு வாங்க வேண்டுமோ அதை விட பல மடங்கு குறைந்த விலைக்குத்தான் வாங்குகிறார்கள் வியாபாரிகளும் அரசாங்கமும். ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் விவசாயி என்னும் உற்பத்தியாளனும் அதனால் லாபமடையவில்லை. அதை வாங்கி உண்ணும் கடைசி நுகர்வோரான பொதுமக்களும் அதனால் லாபமடையவில்லை. அப்படியானால் எங்கே செல்கிறது பணம்? என் தாயும் தந்தையும் என்னை பெற்றெடுத்த போது வெறும் 3 கிலோ எடையுள்ள சிறிய உருவமாக தான் என்னை பெற்றெடுத்தார்கள். இன்று இவ்வளவு பெரிதாய் அழகாய் நிமிர்ந்து நிற்கிறேனே, நான் யார்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நான் உண்ட உணவுதான் எனது ரத்தமாய் நாடியாய் நரம்பாய் சதையாய் ஆற்றலாய் மாறி இன்று நானாக மாறி உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கும் இரண்டாம் தாய் இந்த உழவன். கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்களின் பண்டிகை, ரம்ஜான் இஸ்லாமியர்களுக்கு, தீபாவளி இந்துக்களின் பண்டிகை. ஆனால் உலகில் உணவு உண்ணும் ஒவ்வொருவரும் போற்றி புகழ்ந்து கொண்டாட வேண்டிய ஒரே பண்டிகை உழவர் திருநாள் பொங்கல். இந்த பொங்கல் திருநாளிலும் வாழ்த்து சொல்லி பட்டிமன்றம் பார்த்து திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன புத்தம் புதிய திரைப்படம் கண்டு களித்து உண்டு உறங்கி பின்பு மீண்டும் அடுத்த நாள் வேலைக்கு சென்று புலம்புவதா பொங்கல்? வீட்டுக்கு ஒரு மரம் நடச் சொன்னார்களே, நாம் வீட்டுக்கு ஒரு விவசாயியை தத்தெடுத்தால் என்ன? இருக்கிறாரோ இல்லையோ என தெரிந்தோ தெரியாமலோ விழுந்து விழுந்து சேவித்து காணிக்கையை கொட்டி கொட்டி கடவுளுக்கு கொடுக்கும் நமது கரங்கள் இதே மண்ணின் விவசாயி வாழ்வை இன்னும் கொஞ்சம் வளமாக்க கொஞ்சம் கொஞ்சமாய் சிறு சிறு உதவிகள் செய்ய நீட்டினால் என்ன?
அரிசியில் உருவாகிய இட்லிகளை எல்லாம் 1.25 கோடிக்கு விற்கும் போது அந்த அரிசியை நெல்லாக்கி கருவாக்கி உருவாக்கி தந்த விவசாயியினுடைய வாழ்வை நசுக்கிக் கொண்டிருக்கும் விவசாய கடன்களை கொஞ்சம் தள்ளுபடி செய்தால் என்ன? மண்ணின் ரத்தம் நதி. தாமிரபரணி, வைகை, பாலாறு, காவிரி என வெள்ளி ரத்தமாய் பாய்ந்தோடிய தமிழ்நாட்டு ஆற்று படுகைகளில் இன்று நீரும் ஓடவில்லை, ஆறும் ஓடவில்லை. ரப்பர் டயர்களோடு மணல் கொள்ளை அடிக்கும் லாரிகள் ஓடிக்கொண்டிருக்கிறதே, இதை தட்டி கேட்டால் என்ன? யாரிடமும் கையேந்தாமல் இந்த உலகத்தில் விவசாயி ஏரை மட்டும் பிடித்து நம்பி வாழ்ந்துவிட முடியும். ஆனால் உணவுக்காக விவசாயி இடத்தில் கையேந்தி நிற்காமல் இந்த உலகத்தில் யாரேனும் ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்துவிட முடியுமா? சிந்திப்போம். கஜாவால் முறிந்த பனையும் தென்னையும் நிமிர்ந்து நிற்கட்டும் மீண்டும். பொங்கலோ பொங்கல். தமிழ் வணக்கம்.